வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குது. டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது முன்ன பின்ன ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து நெகோஷியேட் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Sarpanch series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.